ம் என்ன மாப்பிள்ள ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருக்கு, எடுக்காம வேலை பார்த்துக்கிட்டு இருக்க? யாருப்பா அது? ம் மாப்பிள்ள மயில் ஃபோன் பண்ணியிருக்கு பாரு, எடுத்து பேசிடு.
நான் பேசிக்கிறேன் மாமா.
ம் சின்சியராக வேலை பார்க்குறாராமா.
ஃபோனை எடுக்கலமா, கடையில வேலை கொஞ்சம் அதிகமா இருக்கும்ல, பிஸியா இருக்காக போல.
ஆ.
எடுக்கலையாப்பாவே? பொறுப்பா நான் பேசி பார்க்குறேன்.
டேய் மறுபடியும் மயில் தான் கூப்பிடுது போல, பேசு, ஏதாவது முக்கியமான விஷயமா இருக்க போகுது.
ஆ
ம்
பேசிக்கலாம் மாமா.
இந்தா நீ பேச. டேய் உங்கள் அப்பா கால் பண்ணியிருக்கிறாரா?
ஆ அப்பாவா?
ம் எல்லாரும் ஒய்ஃபுக்கு பயப்படுவாங்க, இவன் என்னடானா ஒய்ஃபை கூலாக விட்டுட்டு அப்பாவுக்கு பயப்படுறான்.
இல்லை சரவணா,
அப்பா சொல்லுங்கப்பா.
உங்கள் மாமா வார்த்தையும் உனக்கு தீபாவளி சீர் கொண்டு வந்திருக்காங்கடா. நீ ஒன்று பண்ணு, உடனே கிளம்பி வீட்டுக்கு வா.
அப்பா கடையில் எனக்கு நிறைய வேலை இருக்குப்பா.
ஏலே, கடையில் எப்பயுமே வேலை இருந்து தான்டா இருக்கேன், நீ வாடா.
அப்பா எப்போ மாதிரி இல்லைப்பா, கடை ஃபுல்லாக கூட்டமாக இருக்குது, கஸ்டமர் நிறைய பேர் இருக்காங்க. அப்பா சொன்னால் நம்ப மாட்டீங்க, டெலிவரி வேறு முப்பதுக்கு மேலே இருக்குது.
அம்முட்டு கிடக்கா?
ஆமாம்ப்பா. அப்பா சீரை மயில் வாங்கிட்டேன்ப்பா. நான் அத்தைக்கிட்டையும் மாமா கிட்டேயும் ஃபோன் பண்ணி பேசிக்கிறேன்.
ம் சரிடா, அப்போ நீ வேலையை பாரு, நான் சொல்லிக்கிறேன்.
ஆ சரிப்பா.
கடையில் வேலை இருக்குது, டெலிவரி வேறு அதிகமாக இருக்குன்றான், இப்போதைக்கு வர முடியாத சூழ்நிலைன்றானே.
ஓஹோ,
ஏங்க, என்ன வேலையா இருந்தாலும் போட்டுட்டு வர சொல்ல வேண்டியதானங்க?
மற்ற நாளாக இருந்தால் இவனை வாடான்னு சொல்லிடலாம், இது பண்டிகை நேரம்ல, அதான் டெலிவரி அது இதுன்னு நிறையா கிடக்குன்றான். அவன் சொன்ன மாதிரி மயிலுங்க தானே இருக்குது, மயில்கிட்டே கொடுத்துருங்களே.
சீரெல்லாம் தம்பதியா வாங்கணும். என்னமோ நீங்க சொல்றீங்க, கொடுத்துட்றோம். அம்மாடி அரசி, போய் தட்டை எடுத்துக்கிட்டு வாம்மா.
ஆ ஆ
என்ன மாப்பிள்ள, என்னம்மா உங்கள் அப்பாவுக்கு?
ஆ இல்லை மாமா, வியாபாரம்லாம் எப்படி போகுதுன்னு விசாரிக்க கூப்பிட்டாராம்.
ஆஹா சரி சரி சரி, நல்லது.
ம்
ஆ.
ம் வாங்கிக்க.
இந்த அரிசி.
இந்தா.
ஆ இந்தா.
மயிலு, அப்பா அம்மா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கோ.
ம்
நல்லாருமா நல்லாருமா நல்லாரு.
நல்லா இரு, நல்லா இருமா, நல்லா இரு.
ஆ நல்லா இருப்பா, நல்லா இரு.
நல்லா இருமா.
மா, நாளை காலையில மாப்பிள்ளையோட வீட்டுக்கு வந்துருமா.
ஆ சரிங்கப்பா.
ஆ
ஏண்டி, உன் புருஷனுக்கு கொஞ்சம் கூட மரியாதை தெரியாதா?
நான் ஃபோன் போட்டு கொடுக்குறேன், நீயே கேக்குறியா?
இன்னுமா அவருக்கு கோபம் குறையல?
மா, அவரை பத்தி பேசுறது கொஞ்சம் விடுமா.
ம் ம்
சீர்கான காசு அப்பா எப்படி கொண்டு வந்தாருன்னு சொன்னாரா உன்கிட்ட?
சொன்னாரு சொன்னாரு.
கடை பணமா? இன்னைக்கும் நாளைக்கும் தீபாவளி பிஸில கடைக்கு பார்க்க மாட்டாங்க. தீபாவளி முடிஞ்சதுக்கு அப்புறமா கண்டிப்பா பாப்பாங்க.
ஐயோ, அதெல்லாம் நான் கொடுத்துட்றேம்மா, நீ பதட்டப்படாத.
ஏதோ சொல்றிய. ஏன்பா இப்படி இங்க இருந்தே பணத்தை எடுத்துட்டு இங்கே சீர் செய்யணுமா நீ?
மீனா வீட்டில இருந்து சீர் செஞ்சுட்டாங்க. புதுசா கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்த சுகன்யா வீட்டில இருந்தும் சீர் செய்வாங்க. நாங்க உன்னை மட்டும் அப்படியே விட்டுற முடியுமா? அப்புறம் இந்த வீட்டில் உன் மரியாதை என்ன ஆவறது?
மரியாதை ஆ மரியாதை அப்படியே கொடிகட்டி பறந்துட்டு இருக்கு. நீ பார்த்த, நீ வேற எதுக்குமா தேவையில்லாததெல்லாம் பேசிட்டு இருக்க?
உனக்கு உன் புருஷனை கைக்குள்ள போட்டுக்க தெரியல.
மா வந்துட்டல, சீர் கொடுத்தாச்சுல, உன் வேலை முடிஞ்சிருச்சுல, இதுக்கு மேல வெறுப்பேத்தாம தயவு செஞ்சு கிளம்பிட சொல்லிட்டேன்.
ம் ஆ கிளம்புறேன் கிளம்புறேன், சும்மா கத்தாத. இந்த பாரு மயிலு, உங்கள் அப்பா சொன்னாருங்கிறதுக்காகலாம் நாளைக்கு மாப்பிள்ளையை கூட்டிகிட்டு வீட்டுக்கு வந்துடாத.
புரியல.
மாப்பிள்ளை வர்றாருன்னா கறி சமைக்கணும், விருந்து வைக்கணும், இனிப்பு காரமெல்லாம் வாங்கி வைக்கணும். அது மட்டும் இல்லை, நாங்களும் பழைய துணியெல்லாம் போட்டுக்கிட்டு நிற்க முடியாது. எங்களுக்கும் துணிமணி வாங்கணும், பட்டாசெல்லாம் வாங்கணும்.
ஏமா வீட்ல யாருக்கும் புது துணி எடுக்கலையா?
ஆ சுடருக்கு மட்டும் ஒரு நானூறுரூவாய்க்கு சுடிதார் வாங்கியிருக்கு அம்பிடுத்தேன். அதுக்கு மேலே வேற எதுவும் செலவு பண்ணுறதுக்கு வக்கு இல்லடி. இந்த பாரு மயிலு, நீ இங்கேயே இருந்து தீபாவளியை சந்தோஷமாக கொண்டாடு. ஆ நாங்கள் கிளம்புறோம், போயிட்டு வரட்டுமா?
மா.
வாயா, போயிட்டு வர மயிலு, சந்தோஷமாக தீபாவளியை கொண்டாடு. கிளம்பலாம்.
பழனி சுகன்யா கல்யாணத்தோடு சரி, அதுக்கப்புறம் உங்களை நாங்கள் பார்க்கவே முடியலையே.
வரணும்னு தான் நினைப்போம், ஆனால் முடியறதில்ல. என்ன பண்ணுறது, ஒன்று மாற்றி ஒன்று ஏதாவது ஒரு வேலை வந்துடுது. இதுக்கு இடையில இவளுக்கு வேற உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு.
சுகன்யா சொன்னா, இப்ப எப்படி இருக்கிய?
ம், இப்போ நல்லா இருக்கேன், பரவாயில்ல.
ஆ, ஆமா, அண்ணன் வீட்டுக்கு போனியளா?
போனோம் போனோம். வடிவும் மாரியும் சம்மந்தியும் இருந்தாங்க. அவங்க கிட்ட பேசிட்டு தான் வந்தோம். ஆ, உனக்கு தீபாவளி சீர் கொடுத்தாங்களா ராஜி?
இல்ல.
அதான் உங்க கல்யாண கதையெல்லாம் வீட்ல தெரிஞ்சிருச்சுல, அப்புறமுமா குடுக்கல?
ஆமாம், அவங்க கொடுக்கலன்னா என்ன, எங்கள் வீட்டு பிள்ளைக்கு என்ன தேவையோ அதை நாங்கள் செஞ்சுட்டு போகிறோம். என்னப்பா மீனா?
ஏம்மா, நீ கதை கதையா பேசிட்டு இருக்காம வந்த வேலையை பாரு.
ஆ, தலை தீபாவளி ரெண்டு நாளைக்கு முன்னாடியே சீர் கொடுத்து கூட்டிட்டு போலான்னு தான் நினைச்சோம். சுகன்யா கிட்ட கேட்கவும் செஞ்சோம். ரெண்டு நாள் எல்லாம் மாப்பிள்ளைக்கு கடைக்கு லீவு போடுறது கஷ்டம்னு சொல்லிட்டா.
ஆமாம் ஆமாம், மற்ற நேரம்னா பரவாயில்லை, தீபாவளி பண்டிகை நேரம், இந்த மாதிரி நேரத்தில் தான் கடையில் வியாபாரம் நல்லா போகும். அதனால தான் இவன் அப்படி சொல்லிருக்கான்னு நினைக்கிறேன்.
இல்லைன்னா மட்டும் இவர் வார கணக்குல லீவ் அள்ளி கொடுத்துருவாரு.
சரி சரி, கொடுத்துடலாம்.
ம்,
ம்.
மாப்பிள்ள இந்தாங்க.
வாங்க.
அக்கா.
நீங்க வாங்கிக்கங்க.
மச்சான் நீங்களும் ஆ ஆ ஆ
வாங்கிக்கடா. ம்.
இந்தாம்மா.
ஆ.
இந்தாங்க மாப்பிள்ள.
ஐயோ மாமா, பணம்லாம் எதுக்கு?
அட வாங்கிக்கங்க,
வாங்கிக்கோங்க மாப்பிள்ள.
ம்,
வாங்கிக்கங்க மாப்பிள்ள.
வாங்கிக்கோங்க.
டேய், அவங்க காலில் விழுந்து ரெண்டு பேரும் ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க.
ஆ சரிங்க. சுகன்யா.
ஆ, நல்லா இருங்க, எந்திரிங்க.
நல்லா இருங்க.
ஆ,
தீபாவளி அன்னைக்கு காலையிலயாவது நீங்க ரெண்டு பேரும் வந்துடணும்.
எங்க போலாம்ல?
ஆ ஆ அதுக்கு என்ன, நம்ம கண்டிப்பாக போயிட்டு வந்துடலாம்.
ம், வந்துருவோம்.
ஆ சரி,
ஆ
சரி, அப்ப நாங்க கிளம்புறோம்.
என்னங்க இப்பதான் வந்திய வேலையை கடபடன்னு முடிச்சுட்டு அப்படியே கிளம்புறியலே, சாப்பிட்டு போங்க.
வீட்ல நிறைய சோலி கிடக்கு, நாங்க கிளம்புறோம்.
ம்.
அம்மா, அக்கா வீட்டுக்கா போறிய?
ஆமாம்மா, போய் அவங்க கிட்டயும் சொல்லிட்டு கிளம்பணும்ல, அதான்.
அப்படியா, நானும் வரேன்.
வாம்மா,
அத்தாச்சி போயிட்டு வந்துட்டா?
ம், போயிட்டு வாமா.
ஆ, போயிட்டு வரேன்.
ம்.
போலாம்.
போயிட்டு வரோங்க.
ஆ வாங்க.
அப்ப நாங்க வரோம்.
வாங்க வாங்க.
ஆ.
பாத்தியா கோமதி, இத்தனை வருஷமாக நம்மளுக்கு சொந்த பந்தமே இல்லைன்ட்டு நான் எம்முட்டி வேதனைப்பட்டுக்கிருந்தேன். இன்றைக்கி பார்த்தியா, காலையில் விடிஞ்சதுலேருந்து இப்போ வரைக்கும் மாற்றி மாற்றி சொந்த பந்தமெல்லாம் வந்து பாட்டு போகிறாங்க. நினச்சாலே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ஆமாங்க, நானும் அதை தான் யோசிச்சேன்.